ஆண்டவனது இறை வார்த்தையை கேட்க உங்களை நெஞ்சார வரவேற்கின்றோம்.
தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர். திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, நான் ஒரு காட்சி கண்டேன். விண்ணகத்தில் ஒரு கதவு திறந்திருந்தது. நான் முதலில் கேட்ட அதே குரல் எக்காளம் போல முழங்கியது. இவ்விடத்திற்கு ஏறி வா, இனி நடக்க வேண்டியதை உனக்கு காட்டுவேன் என்றது. உடனே தூய ஆவி என்னை ஆட்கொண்டது. விண்ணகத்தில் அரியணை ஒன்று இருந்தது. அதில் ஒருவர் வீற்றிருந்தார். அவரது தோற்றம் படிகக்கல் போலும் மாணிக்கம் போலும் இருந்தது. மரகதம் போன்ற வானவில் அந்த அரியணையை சூழ்ந்திருந்தது. அரியணையை சுற்றி இருபத்தி நான்கு அரியணைகள் போடப்பட்டிருந்தன. அவற்றில் இருபத்தி நான்கு மூப்பர்கள் வீற்றிருந்தார்கள். அவர்கள் வெண்ணாடை அணிந்திருந்தார்கள். தலையில் பொன்முடி சூடியிருந்தார்கள். அரியணையிலிருந்து மின்னலும் பேரிரைச்சலும் இடி முழக்கமும் கிளம்பின. அரியணை முன் ஏழு தீவட்டிகள் எரிந்து கொண்டிருந்தன. அவை கடவுளின் ஏழு ஆவிகளே. அரியணை முன் பளிங்கையொத்த தெளிந்த கடல் போன்ற ஒன்று தென்பட்டது. நடுவில் அரியணையை சுற்றிலும் நான்கு உயிர்கள் காணப்பட்டன. முன்புறமும் பின்புறமும் அவற்றுக்கு கண்கள் இருந்தன. அவ்வுயிர்களுள் முதலாவது சிங்கம் போலும், இரண்டாவது இளங்காளை போலும் தோன்றின. மூன்றாவதற்கு மனித முகம் இருந்தது. நான்காவது பறக்கும் கழுகை ஒத்திருந்தது. இந்த நான்கு உயிர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஆறு சிறகுகள் இருந்தன. உள்ளும் புறமும் கண்கள் நிறைந்திருந்தன. தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர், இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் இவரே என்று அந்த உயிர்கள் அல்லும் பகலும் இடையராது பாடிக்கொண்டிருந்தன. அரியணையில் வீற்றிருப்பவரை, என்றென்றும் வாழ்பவரை அவை போற்றி புகழ்ந்து அவருக்கு நன்றி செலுத்திய போதெல்லாம் இருபத்தி நான்கு மூப்பர்கள் அரியணையில் வீற்றிருந்தவர் முன் விழுந்து என்றென்றும் வாழ்கின்ற அவரை வணங்கினார்கள். தங்கள் பொன்முடிகளை அரியணை முன் வைத்து, எங்கள் ஆண்டவரே, எங்கள் கடவுளே, மாட்சியும் மாண்பும் வல்லமையும் பெற நீர் தகுதி பெற்றவர். ஏனெனில் அனைத்தையும் படைத்தவர் நீரே. உமது திருவுளப்படியே அவை உண்டாயின, படைக்கப்பட்டன என்று பாடினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பாடல் நூற்றி ஐம்பது. தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல ஆண்டவர்.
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 தூயகத்தில் இறைவனை போற்றுங்கள், வலிமைமிகு விண்விரிவில் அவரை போற்றுங்கள். அவர்தம் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள். அவர்தம் எல்லையில்லா மாண்பினை குறித்து அவரை போற்றுங்கள்.
தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல ஆண்டவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவர் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்காவினுடைய நற்செய்தி பத்தொன்பதாவது பிரிவு, வாக்குகள் பதினொன்று தொடங்கி இருபத்தி எட்டு வரை. அக்காலத்தில் இயேசு எருசலேமை நெருங்கி வந்து கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இறையாட்சி உடனடியாக தோன்றப் போகிறது என்று நினைத்தார்கள். அப்பொழுது இயேசு மேலும் ஓர் உவமையை கூறினார். உயர்குடி மகன் ஒருவர் ஆட்சி உரிமை பெற்றுவர தொலைநாட்டிற்கு போக புறப்பட்டார். அப்பொழுது அவர் தன்னுடைய பணியாளர்கள் பத்து பேரை அழைத்து பத்து மினாக்களை அவர்களிடம் கொடுத்து அவர்களை நோக்கி, நான் வரும் வரை இவற்றை வைத்து வாணிகம் செய்யும் என்று சொன்னார். அவருடைய குடிமக்களோ அவரை வெறுத்தனர். எனவே இவர் அரசராக இருப்பது எங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லி தூது அனுப்பினர். இருப்பினும் அவர் ஆட்சி உரிமை பெற்று திரும்பி வந்தார். பின்னர் தம்மிடம் பணம் வாங்கியிருந்த பணியாளர் ஒவ்வொருவரும் ஈட்டியது எவ்வளவு என்று அறிய அவர் அவர்களை கூப்பிட்டு அனுப்பினார். முதலாம் பணியாளர் வந்து, ஐயா, உமது மினாவை கொண்டு பத்து மினாக்களை சேர்த்திருக்கின்றேன் என்றார். அதற்கு அவர் அவரிடம், நன்று, நல்ல பணியாளரே, மிகச் சிறிய பொறுப்புகளிலே நம்பிக்கைக்கு உரியவராயிருந்தீர், எனவே பத்து நகர்களுக்கு அதிகாரியாயிரும் என்றார். இரண்டாம் பணியாளர் வந்து, ஐயா, உமது மினாவை கொண்டு ஐந்து மினாக்களை ஈட்டியுள்ளேன் என்றார். அவர், எனவே நீ ஐந்து நகர்களுக்கு அதிகாரியாயிரும் என்று அவரிடமும் சொன்னார். வேறொருவர் வந்து, ஐயா, இதோ உமது மினா, ஒரு கைக்குட்டையிலே முடித்து வைத்திருக்கின்றேன். ஏனெனில் நீர் கண்டிப்புள்ளவர் என்று உமக்கு அஞ்சி இப்படி செய்தேன். நீர் வைக்காததை எடுக்கின்றவர், நீர் விதைக்காததை அறுக்கின்றவர் என்றார். அதற்கு அவர் அவரிடம், பொல்லாத பணியாளே, உன் வாய்ச்சொல்லைக் கொண்டே உனக்கு தீர்ப்பிடுகின்றேன். நான் கண்டிப்பானவன், வைக்காததை எடுக்கிறவன், விதைக்காததை அறுக்கின்றவன் என உமக்கு தெரியுமல்லவா? அப்படியானால் ஏன் என் பணத்தை வட்டிக்கடையிலே கொடுத்து வைக்கவில்லை? நான் வந்து அதை வட்டியோடு சேர்த்து பெற்றிருப்பேனே என்றார். பின்பு அருகில் நின்றவர்களிடம், அந்த மினாவை அவனிடமிருந்து எடுத்து பத்து மினாக்கள் உள்ளவருக்கு கொடுங்கள் என்றார். அதற்கு அவர்கள், ஐயா, அவரிடம் பத்து மினாக்கள் இருக்கின்றனவே என்றார்கள். அவரோ, உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், இல்லாதோரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றார். மேலும் அவர், நான் அரசனாக இருப்பதை விரும்பாத என் பகைவர்களை இங்கு கொண்டு வந்து என் முன் படுகொலை செய்யுங்கள் என்று சொன்னார். இவற்றை சொன்ன பின்பு இயேசு அவர்களுக்கு முன்பாக எருசலேமுக்கு புறப்பட்டுச் சென்றார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைக்கு நாம் கேட்ட இந்த பகுதியை, உவமையை வாழ்க்கையிலே பல முறை நாம் கேட்டறிந்திருக்கின்றோம். மினாக்கள் பகிர்ந்து கொடுக்கப்படுகின்றது. பெற்றுக்கொண்ட அந்த மினாக்களை வைத்து உழைத்து உண்மையாயிருந்து அதனை பெருக்க முற்படுகின்ற பொழுது அந்த தலைவன் கூறுகின்றான், நன்று நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே என்று சொல்லி. இவ்வாறு அந்த ஊழியனை உழைத்து வாழ்ந்து உண்மையாயிருந்த அந்த மனிதனை பாராட்டியதோடு மட்டுமல்ல, அந்த உவமையிலே ஆண்டவர் மிக அழகாக தெளிவாக கூறுகின்றார், அவனுக்கு கூடுதல் பொறுப்பு கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி. அந்த கூடுதல் பொறுப்பு கொடுக்கப்பட்டதோடு மட்டுமல்ல, உழைக்காமல் உண்மையாய் வாழாமல் தலைவனது உண்மையினுடைய நிலையை அறிந்திருந்த போதிலும் அதனை கைக்குட்டையிலே பொதிந்து வைத்திருந்த அந்த மனிதனுடைய மினாவை புடுங்கி இருக்கிறவரிடம் கொடுங்கள் என்று கூறுகின்றார். அப்பொழுதுதான் அங்கு நிற்கின்றவர்கள் சொல்லுகின்றார்கள், அவர் ஏற்கனவே பெற்றிருக்கின்றாரே என்று சொல்லி. அப்பொழுது ஆண்டவருடைய தெளிவான வார்த்தை சொல்லப்படுகிறது, உள்ளவருக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி. இல்லாதவரிடமிருந்து உள்ளதாக கருதப்படுவதும் எடுக்கப்படும் என்கின்ற ஒரு நல்ல அற்புதமான ஆழமான கருத்தை ஆண்டவர் மிக அழகாய் சொல்லித் தருவதை நாம் இந்த நாளிலே படிக்க பார்க்கின்றோம். உள்ளவருக்கு கொடுக்கப்படும். இங்கு யார் இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள்? இறைவன் தன்னுடைய படைப்பிலே ஒவ்வொரு மனிதனுக்குமே தன்னுடைய திறமைகளை, ஆற்றலை, வலிமையை பகிர்ந்து கொடுத்திருக்கின்றார்.
வலிமை இல்லாத மனிதர்களோ திறமை இல்லாத மனிதர்களோ என்று சொல்லுவதற்கு யாருமே இல்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்திலே சிறப்பு பெற்றவர்களாகவே இருக்கின்றார்கள். அவர்கள் ஊனமுள்ளவர்களாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், ஊனமுள்ளவர்கள் கூட இன்றைக்கு எத்தனை எத்தனையோ அற்புதமான அதிசயங்களை செய்வதை நம்மால் பார்க்க முடிகின்றது. பார்வை இல்லாத மனிதன் கூட இன்றைக்கு ஒரு நல்ல அற்புதமான செயலை செய்வதை நம்மால் பார்க்க முடிகின்றது. குழந்தையாயிருக்கின்ற அந்த குழந்தை கூட இன்றைக்கு தன்னுடைய நிலையிலே ஒரு நல்ல அற்புதமான திறமையை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். எனவே படைப்பிலே சரிசமமாய் எல்லாருக்குமே திறமைகள் அருளப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. பெற்றுக்கொண்ட அந்த திறமைகளை பயன்படுத்தி நாம் என்ன சாதித்துக் கொண்டிருக்கின்றோம், என்ன நம்மிடமிருந்து எதிர்பார்க்கப்படுகிறது என்பதனை உணர்ந்து அந்த திறமைகளை பயன்படுத்தி அதை பெருக்கிக் கொள்ள நாம் உண்மையிலேயே முன்வருவோமையானால் நாமும் பாராட்டுக்குரியவர்களாக இருப்போம். நம்மையும் பார்த்து நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே என்று சொல்லி இன்னும் உனக்கு கூடுதலாய் தரப்படும் என்கின்ற அந்த உத்தரவாதத்தை இந்த உவமையின் வழியாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்றார். உழைக்காமல் உண்மையாய் இல்லாமல் இருப்பவர்களிடமிருந்து உள்ளதாக கருதப்படுகின்றவைகளும் புடுங்கப்படும் என்கின்ற இந்த உணர்வினை, இந்த சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஆற்றலை, ஞானத்தை, அறிவை, விவேகத்தை பயன்படுத்தி நாம் நம்மால் முடிந்த எல்லா நல்ல செயல்களையும் நாம் செய்து வாழ முற்படுவோம். எனக்கு உறுதி தருகின்ற ஆண்டவரது துணை கொண்டு என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று பவுலடிகளார் கூறிய அந்த வார்த்தைகளை உள்வாங்கி நாமும் அவரது துணையினால், அவர் தந்த ஆற்றலால், அவர் கொடுத்த அந்த ஆவியினுடைய நல்ல அற்புதமான கனிகளினால், கொடைகளினால் என்னால் செய்ய முடியும் என்கின்ற அந்த நல்ல எண்ணத்தோடு செயல் வீரர்களாய் நாம் ஒவ்வொருவருமே வாழ்ந்திட இந்த நாளிலே உறுதி எடுத்துக்கொள்ளுவோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையுமே நிறைவாய் ஆசீர்வதிப்பார். கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை புகழுங்கள். ஆமென்.